ஹாய், உனக்கு இந்த ரெண்டு டிப்பில் எந்த டிப் ரொம்ப பிடிச்சிருக்கு?
எந்த ரெண்டு ட்ரிப்ல ஈஷா.
பழனி, ஈஷா.
ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. ஈஷா நல்லா இருந்துச்சு.
ஓகே. காக்கியப்பா, நீங்கள் சொல்லுங்கள், எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு? ஈஷா ஆர் பழனி? சொல்லுங்க.
எதுவுமே பிடிக்கல.
ரெண்டுமே பிடிக்கலையா?
எதுவுமே பிடிக்கல.
தூங்குறவங்களும் எது வெயிட்.
சாயிராமா, நீங்கள் சொல்லுங்கள், ஈஷா பிடிச்சிருந்துச்சா இல்லை பழனி பிடிச்சிருந்துச்சா?
ரெண்டுமே நல்லா இருந்துச்சு.
பாருங்க,
ஆனால் விற்கிற ரேட்டு தான் சரியில்லை. ஆமாம் ஆமாம், விற்கிற ரேட்டு தான் சரியில்லை.
இப்போ பழனி.
அது கொஞ்சம் கம்மி பண்ண சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும்.
அது 700 ரூபா தான்.
நித்யஸ்ரீ அவர்களே, நர்ஸ் மேடம், நீங்கள் சொல்லுங்கள், ஈஷா பிடிச்சிருந்துச்சா? அன்மாமா, நீங்கள் சொல்லுங்கள். கரிகளை தூக்கிட்டார். நெக்ஸ்ட் அவர் எடுத்துக்கலாம். போதும். தாமரை செல்வன், ஈஷா பிடிச்சிருந்துச்சா பழனி பிடிச்சிருந்துச்சா? ஈஷா பிடிச்சிருந்துச்சா பழனி பிடிச்சிருந்துச்சா?
கங்கம்மா தான் பிடிச்சிக்குதான். யாரு யார் அந்த கங்கம்மா? யாரோ ஒண்ணு லேடிஸ் பேர் சொன்னோம்.
கங்கம்மால மகா.
மசாலா ஏய் பாத்தியா, உண்மையில வெளில வருது.
சரி சொல்லு, ஈஷா பிடிச்சிருந்துச்சா இது பழனி பிடிச்சிருந்துச்சா?
ஈஷாங்க.
ஈஷா. நீங்கள் சொல்லுங்கள்.
ஈஷா.
ஈஷா, okay, super. லைலோ, ஈஷா பிடிச்சிருந்துச்சா பழனி பிடிச்சிருந்துச்சா?
தூக்கம் தாங்க எங்களுக்கு பிடிச்சது.
ஆ
ரெண்டுமே.
ஆ மதியம்மா, நீங்கள் சொல்லுங்க, ஈஷாவா பழனியா?
ஈஷா.
ஈஷா. ஐயப்பா, நீங்கள் சொல்லுங்க, ஈஷா ஆர் பழனி?
என்னது? ஈஷா தான்.
இது நல்லா தூக்கினுக்குதுங்க. ஈஷா பிடிச்சிருந்துச்சா பழனி பிடிச்சிருந்துச்சா?
ரெண்டுமே ஈஷா தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அவ்வளோதான், வீடியோ எடுத்தாச்சு. அந்த முத்தையம்மா மட்டும்.
அங்க ரெண்டு பேர், ஒருத்தர் அது பாரு, எந்த நிலைமையில இருக்காரு பாரு.
முத்தழகம்மா, உங்களுக்கு ஈஷா பிடிச்சிருந்துச்சா பழனி பிடிச்சிருந்துச்சா?
அவுத்து போட்டுருக்காங்க, மேலே ஏறி படு. கொத்த கொத்த கொத்த.
கரியால பைக்க பாருங்க, எனக்கு தூங்குற மாதிரி ஆக்ஷன் கட்டத்தால போதும். ஈஷாவா பழனியா? இன்னும் இப்படி காமிக்கிறீங்க, இப்படி காமிக்க கூடாது.
ஓட்டு போடக்கூடாது.
ஈஷா ஆர் பழனி? பழனி.
சிப்பஷ்னியை கேட்கலையா?
ஐ, நீங்க சொல்லுங்க மேடம், ஈஷா பிடிச்சிருந்துச்சா பழனி பிடிச்சிருந்துச்சா?
எனக்கு தூக்கம் வருது. காலில் ஊத்துங்க.
Okay done. Palani பிடிச்சிருந்துச்சா?
இங்க பாரு ஆதி, இங்க பாரு.
ஏன்னா ரெண்டு பொண்ணை காமிச்சு இது பிடிச்சதா அதை பிடிச்சதா கேட்ட மாதிரி சொல்றீங்க.
அவங்க ஒண்ணு சொன்னாங்க, நீ ஒண்ணு சொல்லுங்க சார்.
சாமி விஷயத்துக்கு சொல்லுங்க.
நீ சொல்லு, அப்பதான் அது சொன்னேன் நான்.
ரெண்டுமே பிடிச்சிருந்ததுங்க.
நாங்க சொல்றோம்.
ரெண்டுமே ஓகே, thank you.
நாங்க என்ன தெரியுமா கேட்டோம்?
கண்ணு ரெண்டு, மூக்கு ரெண்டு, வாய் ரெண்டு. முருகனுக்கு பொண்டாட்டி ரெண்டு. அதனால முருகன் பிடிச்சிருந்தது.